அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திர வார்த்தை தான். என்ன மந்திர வார்த்தை, எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம பார்க்க போகக்கூடிய ஒரு மந்திர வார்த்தை இத்தாலியன் ஸ்விட்ச் வேர்டு. அதாவது இத்தாலி நாட்டில் பிரபலமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு மந்திர வார்த்தை தான். சில பேர் யோசிக்கலாம், ஏங்க நம்ம நாட்டில் இருக்கிறதெல்லாம் விட்டுட்டிங்களா, இப்போ இத்தாலிக்கு போயிட்டீங்க அப்படின்னு யோசிப்பீங்க. நல்ல விஷயம் நம்மளை சுற்றி எங்கே இருந்தாலும் அதை நம்ம பயன்படுத்தும் போது அதில் ஒரு ரெண்டு மூணு பேர் பயனடைய மாட்டாங்களா அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த ஸ்விட்ச் வேர்டையும் நான் உங்ககிட்ட இப்போ பகிர்ந்துக்கிறேன். இது வரைக்கும் நம்முடைய சேனலில் இத்தாலியன் ஸ்விட்ச் வேர்டு நம்ம பயன்படுத்தியது கிடையாது. ஆனால் நிறைய புத்தகங்கள், ஆர்டிக்கல்லாம் படிக்கும்போது இந்த ஸ்விட்ச் வேர்டு வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும், நல்ல கை மேல் பலன் தரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம இன்றைக்கி உங்கள் உங்ககிட்ட நான் இன்றைக்கி பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் கேட்கலாம், நீங்கள் இதை பயன்படுத்தி பார்த்தீங்களா, நல்ல ரிசல்ட்டு கிடைச்சிதா அப்படின்ட்டு. நானும் வந்து இனிமேல் தான் பயன்படுத்தி பார்க்க போகிறேன். பட் ஆனால் இது வந்து ப்ரூவன் சுவிட்ச் வேர்டு தான், அதாவது நம்ப தகுந்த ஒரு சுவிட்ச் வேர்டு தான். மோர் ஓவர் ஒரு வார்த்தையை சொல்வதன் மூலம் நம்ம ஒன்றும் எதுவுமே குறைஞ்சி போயிட போகிறது கிடையாது. இப்போ இந்த இடத்துக்கு போங்க, இவ்வளோ பணம் செலவு பண்ணுங்க, இவ்வளோ இதுக்கு நீங்கள் வந்து ஃபீஸ் கட்டணும், ஒரு தொகை கட்டணும் அப்படின்னா தான் நம்ம வந்து அது வேலை செய்யுமா வேலை செய்யாதா, இவ்வளோ நேரம் நம்ம மெனக்கெட வேண்டியதாக இருக்குது, இவ்வளோ பணம் வேஸ்ட் ஆகிடுமேன்னு நம்ம யோசிக்கணும். பட் எதுவுமே கிடையாது. நம்பிக்கையோட ஒரே ஒரு வார்த்தையை தினம்தோறும் இருபத்தோரு முறை நீங்கள் உச்சரிக்க போகிறீங்க. அதற்கு நீங்கள் நம்ம வந்து பெரிய ரிசர்ச்லாம் அதில் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ விருப்பப்படுறவங்க இதை வந்து நீங்கள் உச்சரிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. வந்தால் வரட்டும், நமக்கு நல்லது நடந்தால் நடக்கட்டும். நமக்கு நேரம் நல்லா இருந்துச்சு இந்த வார்த்தையை நம்ம உச்சரிக்கும் பொழுது நான் நமக்கு வந்து நல்லது நிச்சயமாக நடக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே ஸ்விட்ச் வேர்டை பற்றி நிறைய பதிவுகள் இருக்குது. அதை நான் வந்து ஸ்விட்ச் வேர்டுன்னு ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி அதில் வந்து நான் சேவ் பண்ணி வச்சுருக்கிறேன். தேவைப்படுறவங்க நீங்கள் அந்த பிளேலிஸ்ட்டில் போய் என்னென்ன ஸ்விட்ச் வேர்டு எதற்காக அப்படின்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரே ஒரு சுவிட்ச் வேர்டு பொன்னையும் பொருளையும் உங்களிடம் ஈர்த்து தரக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு சுவிட்ச் வேர்டு. அதாவது இந்த வார்த்தையை நீங்கள் தினம்தோறும் எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ ஒரு அமைதியான இடத்துல அமர்ந்து எந்தவித தொந்தரவும் இல்லாமல் இருபத்தோரு முறை ஜஸ்ட் நீங்கள் உச்சரித்தாலே போதும் அப்படின்னு சொல்லப்படுது. பட் உச்சரிப்பதை விட நம்ம பேனாவில் எழுதுனா இன்னும் வந்து கூடுதல் பலன் நமக்கு கிடைக்கும். எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, நம்ம எண்ணுவதை காட்டிலும் நினைப்பதை காட்டிலும் உச்சரிப்பதை காட்டிலும் அதற்கு எழுத்து வடிவம் தரும் பொழுது அது இன்னும் நமக்கு ரொம்ப சீக்கிரமாகவே வேலை செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை வந்து நீங்கள் காலையிலையும் செய்யலாம், இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பும் செய்யலாம். அது நம்மளுடைய விருப்பம். இதற்கு எந்தவித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அசைவம் சாப்பிட்ருக்கீங்களோ, பிறப்பு இறப்பு தீட்டோ, மாதவிடாய் தீட்டோ, அப்படி எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இதுக்கு கிடையவே கிடையாது. யார் வேணாலும் இதை செய்யலாங்க.
நீங்கள் உச்சரிக்க வேண்டிய அந்த ஒரு மந்திர வார்த்தையை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்கங்க.
கான்வலெக்ஸா, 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 கான்வலெக்ஸா. இந்த ஒரு வார்த்தை ஒரு இத்தாலியன் வார்த்தையிலிருந்து வருகிறது. இந்த வார்த்தையோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கை ஒரு முன்னேற்ற பாதையில் செல்கிறது. நீங்கள் எவ்வளவு அடிபட்டிருந்தாலும், அந்த மோசமான நிலையில இருந்தாலும் அதிலிருந்து ஒரு ஷிஃப்ட், ஒரு ரெக்கவரி, கிராஜுவல் ரெக்கவரியாக ஆயிடுவீங்க. நீங்கள் ஆயிட்டு உங்கள் வாழ்க்கை வந்து அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி போகும் அப்படிங்கிறத தான் இந்த வார்த்தை நமக்கு உணர்த்துகிறது. சரிங்களா? உங்களுடைய மனநிலை இப்போ எவ்வளவு மோசமான மனநிலை நிலையாக இருந்தாலும் சரி, ரொம்ப எதிர்மறையாக, ரொம்ப சோர்வா, பயம், பதட்டம் எல்லாமே இருக்குது, எதுவுமே சொல்கிற மாதிரி உருப்படியாக எதுவுமே என் மனசில் வந்து நல்லது இல்லை அப்படின்னா, அது எல்லாமே வந்து நேர்மறையானதாக, தைரியமானதாக, மகிழ்ச்சியானதாக, ஊக்கமளிக்கக்கூடியதாக, தரமான எண்ணங்கள் உங்கள் மனசில் உதிக்கக்கூடியதாக இந்த வார்த்தை நீங்கள் உச்சரிக்க உச்சரிக்க ஒரு மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு வார்த்தை உச்சரிச்சா அப்படியே வாழ்க்கையில் எல்லாமே மாறிடுமா அப்படின்னு கேட்குறவங்க நீங்கள் இதை வந்து உச்சரிக்க வேண்டாம். நான் முயற்சி செஞ்சு பார்க்குறேங்க அப்படிங்கிறவங்க இதை நீங்கள் வந்து உச்சரித்து பார்க்கலாம். இந்த நாளில் தான் ஆரம்பிக்கணும், இந்த நேரத்தில் தான் ஆரம்பிக்கணும், குளிச்சுட்டு தான் ஆரம்பிக்கணும், இந்த திசையில் உட்காந்து தான் ஆரம்பிக்கணும், தரையில் உட்காந்து தான் செய்யணும் அப்படின்னு எந்த வித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இதுக்கு கிடையவே கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் உங்கள் கண்களை மூடி எந்த தொந்தரவும் மட்டும் இல்லாமல் கான்வெலெக்ஸா அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் வந்து உச்சரிக்கலாம். நடுவில் நான் நாலு நாள் மறந்துட்டேன், இல்லை ரெண்டு நாள் ஊருக்கு போகிறேன், எதை பற்றியும் பிரச்சனை இல்லை. என்னைக்கு ஞாபகம் இருக்குதோ அன்னைக்கு நீங்கள் உச்சரிங்க. ஒரு நல்ல பலன் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. சரி, இது வந்து இருபத்தோரு முறை ஒரு இடத்துல உட்காந்து தான் உச்சரிக்கணுமா? நம்ம இப்போ வேலை செய்கிறோம், நான் இப்போ வீடு பெருக்கிறேன், இல்லை வீடுக்கு மாப் போடுறேன், இல்லை நான் காய்கறி கட் பண்ணுறேன், இந்த நேரத்தில் நான் இதை உச்சரிக்கலாமா? தாராளமாக உச்சரிக்கலாம். இல்லை நான் பூ கட்ட போகிறேன், நான் உச்சரிக்கலாமா? உச்சரிக்கலாம். அதாவது உங்களுடைய கவனம் தேவைப்படக்கூடிய வேலைகளில் இருக்கும்போது நீங்கள் இதை உச்சரிக்காதீங்க. வண்டி ஓட்டும் போதெல்லாம் இதை நீங்கள் உச்சரிக்கக்கூடாது. மற்றபடி நீங்கள் வீட்டுக்குள்ளாரே ஏதோ ஒரு வேலை செய்கிறீங்க, துணி துவைக்கிறீங்க, அயன் பண்ணுறீங்க, அப்பெல்லாம் இந்த வார்த்தைகளை நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாம். இதை மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்குது. சில பேர் வாழ்க வளமுடன், வாழ்க வையகம் உச்சரிப்பாங்க, சில பேர் நற்பவி உச்சரிப்பாங்க. அதே போல தான் இது கான்வெலெக்ஸா. இன்னும் வந்து மேஜிக் கவுண்ட் பிகின்ஸ் now அதை வந்து உச்சரிப்பாங்க, உல்ஃப் மேஜிக்கு அதை வந்து உச்சரிப்பாங்க. இதெல்லாம் நம்முடைய நம்பிக்கையை பொறுத்து தான் நீங்கள் உச்சரிக்க ஆரம்பிக்கலாம். இந்த வார்த்தையை எழுதணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக எழுதலாம். நீங்கள் ஏற்கனவே மேனிஃபெஸ்டேஷன் நோட் வச்சுருந்தீங்கன்னா தினம்தோறுமே இருபத்தோரு முறை நீங்கள் பச்சை நிறத்திலோ சிகப்பு நிறத்திலோ அல்லது நீல நிறத்தில் பேனாவில் நீங்கள் எழுதலாம், அல்லது ஸ்கெட்சில் கூட நீங்கள் எழுதலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இருபத்தோரு முறை தினம்தோறும் எழுதுங்க. அல்லது நேரம் கிடைக்கிறப்ப எழுத உக்காந்திங்கன்னா இருபத்தோரு முறை எழுதிட்டு அதுக்கப்புறம் எழுந்துருங்க. அப்படி நீங்கள் எழுதும் பொழுது நீங்கள் நல்ல நேர்மறை எண்ணத்தோடு நீங்கள் இருக்கணும். நீங்கள் எதை நினச்சி எழுதுறீங்களோ, அதாவது பணம் நல்லா சேர்ந்து நம்ம வந்து செல்வ செழிப்போடு வாழணும் அப்படிங்கிறத நீங்கள் காட்சிப்படுத்திக்கிட்டே இதை எழுதுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து எப்படி வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மனது ஒரு விஷயத்தை திரும்ப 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 நினைக்கும் பொழுது அந்த விஷயமானது உண்மையிலேயே நடக்க ஆரம்பிக்கும். இதுதான் பிரபஞ்ச சக்தியோட வேலைத்திறன். இது அப்படிதான் வேலை செய்யும். ஒன்றத்தை நீங்கள் நெகட்டிவாக திரும்ப திரும்ப நினச்சாலும் அது நடக்கும். இல்லை பாசிட்டிவாக நீங்கள் திரும்ப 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 ஒன்றத்தை நினைக்கிறீங்க அப்படின்னா அதுவும் நிச்சயமாக நடக்கும். ஸோ இது எழுத எழுத உங்களுக்கு வந்து அந்த வீண் செலவு, விரைய செலவுலாம் குறையும். பணம் உங்கள் கைகளில் தங்கும், வரவேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். அதை மாதிரி பல வழிகளில் ஒரு சுமூகமான பண கையாடல், அந்த பண பரிவர்த்தனை அப்படிங்கிறது எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப சுமூகமாக நடக்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். தமிழில் எழுதுறதுனாலும் எழுதலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா அந்த உச்சரிக்கும் பொழுது இந்த ஒலி தான் நமக்கு வரப்போகுது. கான்வெலெக்ஸா அப்படிங்கிற அந்த இதுதான் வரப்போகுது உங்களுக்கு. ஸோ நீங்கள் ஆங்கிலத்தில் எழுதுறதுனாலும் எழுதலாம், அல்லது நீங்கள் தமிழில் எழுதுறதுனாலும் எழுதலாம். அதை மாதிரி நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீர் பாட்டில்லையும் இந்த வார்த்தையை நீங்கள் எழுதி வைக்கலாம். அதை பார்க்க பார்க்க நீங்கள் அதை உச்சரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஸோ இதெல்லாம் பல வழிமுறைகள் இந்த வார்த்தையை நாம் தினந்தோறும் வாழ்க்கையில் பயன்படுத்துவதற்கு. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.